சிவமகா வாலை சித்தாய நமக. அகத்திய பெருமான் எனக்கும் என் கணவருக்கும் உள்ள உட உறவு நல்ல உறவாகவும் அந்யோன்யமாகவும் நடந்துக்கணும் எங்கள் இருவருக்கும். ஓம் அகத்தீசாய நமக.
உயர் பிரபஞ்ச மகாசபையில் சீடராக பல்லவ தேயமது கிளைச்சபை சீடராகவும் நடைபெறும் சற்சங்க நிகழ்வில் கலந்து அருளாகம நிலைகளையெல்லாம் நிறைவேற்றி உள்ளுணர்வு அச்ச உணர்வு பய உணர்வு ஏதுமின்றி வளம் வர அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் சிவமகா வாலை சித்தனும் உரைத்த ஆசி உரை கேட்டும் அதன்படி வழி நடந்து ஏற்றமுடன் அவ்வழியே தொடர்நிலையாக நடந்து நின்று நீர் வளம் வருகையில் நல்லருள் சுப நிகழ்வுகள் நடந்தேறும். அற்புதமாக தடைநிலைகள் நீங்கி அருளாற்றல் கொண்ட சித்தகணங்களின் நிலை அங்கு தவழும் என்றும் அகத்தியன் திருநீற்று சாம்பல் பெற்று தன் இல்லமதில் வைத்திருக்க அற்புதங்கள் நிறைவேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.